இது ஒரு பைத்தியம்.
எப்படா?
நீ ஒரு பைத்தியம், நான் ஒரு பைத்தியம், இங்க வண்டியில போறது எல்லாரும் ஒரு பைத்தியம்.
நிம்மதியா இருக்க விட மாட்டான் போலயே.
ஓ சிக்கன் கீமா.
24, 26, 50, 50, 50, 70.
இதே
சீக்கிரம் வாங்க.
சிக்கன் வாங்கியாச்சு, கபாப் வாங்கியாச்சு, பீஃப் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து என்னடா அது மைனஸ் அது மாதிரி கிரில் பண்ணுறதுக்கு ஐட்டம் எல்லாமே இங்கே இருக்குது. நம்ம கிட்ட வந்து இந்த அடுப்பு இருக்குது. ஸோ நம்ம இதுதான் வாங்கணும். ஸோ அதுக்கு பதிலாக ஒரு விசிறி வாங்கியாச்சு காத்தடிக்கிறதுக்கு. ஸோ கறி ஸ்ப்ரே இதை எடு, தீப்பெட்டிடு, இதை எடுத்துப்போம்.
இந்த மாதிரி கேஸ்
ஸோ அதுக்கப்புறம் ஸ்டிக்கு நிறைய இருக்குது நமக்கு தேவையான. என்கிட்ட இந்த அடுப்பு தான் இருக்குது.
கேஸ் கேஸ் பர்னர்.
எங்கேயா டூர் போனால் எடுத்துகிட்டு போகிறது, ட்ராவலிங் அடுப்பு. நமக்கு நெருப்பு பற்ற வைக்க இந்த லிக்யூடு தேவை. இந்த லிக்யூடு இதை நான் ஊற்றிட்டு நம்ம நெருப்பை கொளுத்தி விட்டா போதும், ஃபயர். ரைட். ஆக்சுவலாக அது வீக்கெண்ட் டைமாக இருக்கனால எல்லாம் வந்துட்டாங்க. இந்த ரோடும் சரி, அது ஆப்போசிட் ரோடும் சரி, எல்லாம் ஃபுல்லு தான். நான் போய்கிட்டே இருக்கிறேன் எங்க எங்க கிடைக்குன்னு. கிடைச்சனால நம்ம மல்லிகா ரோட்ல தான் நிற்கிறோம். இங்கே பண்ண ரொம்ப ஹைவே இது வந்து, ஓகேங்களா. மல்லிகா
சரி.
மல்லிகா இல்லை, இது ஒரு மல்லிகா பேர். இதோட பேர் அப்படி தான் வச்சிருக்காங்க, மல்லிகா ஜல்லிகான்னு. நம்ம ஊரை பார்த்தோன்னா காரை பார்த்தீங்களா, ஹைவே சர்ரு புரும் போயிட்டு நம்ம மட்டும் குறுக்க போனால் சட்னி ஆயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வேற டெசர்ட் போகிற ஜீப் அது வேற சும்மா அங்கிட்டு இருந்து அலைஞ்சிட்டு இருக்கோம். மேலே வேற ஃப்ளைட் போயிட்டு இருக்கு, பயங்கர காத்து. இவனும் வேற கூப்பிட்டுட்டே இருக்கிறான்னு என்னை வேலை வாங்காம உடைய மாட்டானு போல இருக்கு. நான் வந்து சும்மா வந்துட்டு கண்டென்ட்டுக்காக இருக்கிற வரேன்டா, என்னை எந்த வேலையும் பார்க்க வராதுன்னா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறான் போல. இவ சல்லு போகும் ஃபைன். ஸோ ஆப்போசிட்லையும் போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம அங்கே உள்ள போயிட்டு அடுப்பு பத்திக்கிச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம உள்ள போயிட்டு நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒவ்வொன்றா வச்சு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது. வீடியோ மட்டும் எடுப்போம், எந்த வேலையும் பண்ண கூடாது. ஓகேவா? வந்தோமா சாப்பிட்டோமா போயிட்டே இருக்கணும். Okay, kebab ready, chicken ready, mayonnaise ready. Kebab ஒன்று டேஸ்ட் பண்ணுங்க. ஒரு கபாப் எடுத்து சிக்கன் எடு, சிக்கன் எடு.
வைக்கிறீங்களா? எடுத்து சாப்பிட்றது உங்க வாயை பிடிச்சிருந்தீங்களா நிறைய லைக்ஸ் வரும். எடுத்துட்டே இருக்கிறதுக்கு ஒரு பொறுமை வேணும்.
ஆமாண்டா, நான் சாப்பிட்றது நீங்கள் எல்லாம் சாப்பிட்றீங்க. அப்படி ஒன்றும் தெரியலையே. இங்கே இல்லை, ஹோட்டலில் முயல்கறி சின்ன ஒன்று தான் வீடியோ எடுத்துகிட்டு வந்து பார்க்க ஒண்ணுமே இல்லை.
சாப்பிடலாமா?
எலும்பு பீஸாக தான் வச்சிருக்கேன். வெறும் எலும்பு பீஸ்.
ஒன்று வாங்கினோமே.
இதுதான் நல்லா மீட்டாக இருக்கு.
இவ்வளோ ஹாலிச்சு.
இது ஹார்டாக இருக்குதான். சவுக்கு இது மட்டும் தான். நான் உளுந்த வடையா?
इसको போடுறது.